மூளையற்ற வார்த்தைகளை கேட்டு நம்பிவிடாதே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் ஆல விருட்சத்தை தாங்கி பிடித்து நிலைநாட்டிக் கொண்டிருக்கும் கழகத்தின் காவல் தெய்வம், நம் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களின் பாசத்திற்குரிய பிள்ளைகளே, முப்பிறவி கண்ட முழு நிலவாக, நாடோடி மன்னனாக, மன்னாதி மன்னனாக, எங்க வீட்டு பிள்ளையாக, எங்கள் அண்ணனாக, பேரறிஞர் அண்ணாவின் இதயக்கனியாக, எங்க வாத்தியாராக, எங்கள் இதயங்களில் நீக்கமர நிறைந்திருக்கும் புரட்சி தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் ரத்தத்தின் ரத்தங்களே, திண்டுக்கல் தொகுதி வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல் தொகுதியில் வேட்பாளராக, நமது கழகத்தின் வேட்பாளராக அம்மாவின் ஆசி பெற்ற எம் உதயகுமார் MABL அவர்களை 1972 மக்கள் திலகம் கட்சியை ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்த 8 மாதத்தில் கழகம் சந்தித்த, நமது கழகம் சந்தித்த முதல் நாள் ஒரு வலிமை மிக்க இந்தியாவை இந்த உலகத்தில் ஒரு வல்லரசாக நமது நாட்டை உருவாக்கி காட்டுவார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏழை எளிய மக்களுக்காக செய்த திட்டங்கள் எத்தனை எத்தனையோ. கருவுற்ற காலத்திலிருந்து கல்லறைக்கு போகும் வரை ஏழை எளிய மக்களுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருப்பவர் நமது அம்மா அவர்கள். அம்மா சொன்ன எத்தனையோ திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்கு சென்று சேர்ந்ததன் விளைவாகத்தான் இன்று இரட்டை இலை சார்பாக ஓட்டு சேர்க்க வந்த பொழுது இந்த வீதி முழுதும் இப்படி அலைக்கடல் என நீங்கள் திரண்டு நிற்கிறீர்கள். இது எங்கள் வேட்பாளருக்கும் நமது அம்மாவிற்கும் சேர்ந்த ஒரு கூட்டம், அன்பினால் சேர்ந்த கூட்டம். காங்கிரஸ் அரசு எப்பொழுதுமே தமிழகத்திடம் பாரபட்சமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நிதி வழங்குவதாக இருந்தாலும் சரி, நிவாரணம் வழங்குவதாக இருந்தாலும் சரி, மின்சாரம் வழங்குவதாக இருந்தாலும் சரி, எந்த விதத்திலுமே தமிழகத்திற்கு எந்த விதமான நன்மையும் அது செய்ததில்லை. பதவிக்கே ஒரு அழகு கிடைக்கும். அவர் அங்கே உட்கார்ந்தால் தமிழக மக்கள் நலன் அத்தனையும் மிக பாதுகாப்பாக இருக்கும்.
உதயகுமார் அவர்களை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு திரைப்பட நடிகையும் தலைமை கழக பேச்சாளருமான பாத்திமா பாபு.